Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மகளிர் நலம், பெண்களுக்கான பல பிரச்சனைகளை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். சென்ற நிகழ்ச்சியில் டீன் pregnancy, அதாவது பதினெட்டு வயது கீழே கர்ப்பம் தரிக்கிற பெண்கள் எதிர்நோக்கிற பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்தோம். அனைத்துக்கும் ஒரே ஒரு விஷயத்தெலாம் சொல்லலாம். இந்த டீனேஜ் pregnancy ஒரு பெண் வாழ்க்கையில் ஏற்படுற பெரிய ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஆபத்தான நிகழ்வு. இந்த ஆபத்தான நிகழ்வு அந்த பெண்ணின் உடல், மனம் மற்றும் அவர்களுடைய எல்லா ஆரோக்கியம், எதிர்கால முழுமையான அவருடைய எதிர்கால வாழ்க்கை, இது அனைத்தையுமே சீரழிக்கிற ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த வ வயது கர்ப்பத்தை தடுக்க வேண்டும். அது திருமணமான கர்ப்பமோ திருமணம் இல்லாத கர்ப்பமோ இது ஒரு தவறான விஷயம். இதனால் பெண்ணின் உடல், மனம் எல்லாம் சீர்கெழுகிறது. அது மட்டுமல்ல, பல விதமான லீகல் சிக்கல்களும் ஏற்படுகிறது. ஒரு பதினாறு வயது கர்ப்பம் என்பது பாக்சோ சட்டத்தின் கீழே கடுமையான தண்டனைக்கு உட்பட்டது. இதில் பாதிக்கப்பட்ட இதனால் இதற்கு காரணமான ஒரு ஆணும் இதனால் ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும். அது வந்து பதினாறு வயதில் பதினேழு வயதில் அந்த பெண் திருமண உறவு, அதாவது திருமணம் செய்து குடும்பங்களோட ஒத்து திருமணம் செய்தால் கூட இந்த கர்ப்பம் என்பது கண்டிப்பாக பாக்சோ சட்டத்தின் கீழ் வரும். ஸோ இந்த நிகழ்வில் இதனை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. பாக்சோ சட்டம், எந்த பெண்ணும் பதினெட்டு வயதுக்கு கீழே கர்ப்பமாக இருந்தால் கண்டிப்பாக டாக்டர்ஸ் இதை போலீஸில் ரிப்போர்ட் பண்ணணும். அது யாராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கர்ப்பமாக இருந்தாலும் சரி, குடும்பங்கள் ச சம்மதித்து திருமணம் செய்து சட்டபூர்வமாக நாங்கள் வந்து ச குடும்ப ரீதியாக கடு திருமணம் செய்த திருமணத்தில் வந்த கர்ப்பமாக இருந்தாலும் சரி, இது பாக்சோ சட்டத்தின் கீழ் வரும். ஸோ இந்த கர்ப்பம் எப்படி ஒரு பெண்ணின் வாழ்க்கையை பாதிக்கிறது? பெண்ணின் வாழ்க்கையை மட்டுமல்ல, அந்த குடும்பத்தையே பாதிக்கிறது. ஏன்னா அந்த உருவாகிற குழந்தையை வளர்ப்பதில் பிரச்சனை, அந்த குழந்தை பிறக்கும் போதே பலவிதமான உடல் பிரச்சனையோட பிறக்கலாம், எடை குறைவாக பிறக்கலாம், குறை மாதத்தில் பிறக்கலாம், எடை குறைவும் அது வளர்ச்சி, மூளை வளர்ச்சி எல்லாமே பாதிக்கப்பட்ட நிலையில் பிறக்கலாம். அதை வளர்க்கும் முறைகளையும் பல சிக்கல்கள் அந்த பெண்ணுக்கு எதிர்க்க எதிர்நோக்கிறாங்க. அதனால் அவர்களுடைய எதிர்கால கேரியர், படிப்பு, வாழ்க்கையில் முன்னேற்றம் எல்லாம் பாதிக்கப்படுகிறது. அது ஒரு கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். ஸோ இதை தவிர்ப்பது எப்படி? இன்னைக்கு ஒவ்வொரு பார்த்து கொண்டிருக்கிற சின்ன பெண்களாக இருக்கலாம், பெரியவங்களாக இருக்கலாம், முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம், இதற்கு அடிப்படை பாலியல் உறவு. ஸோ இந்த பாலியல் உறவு தான் ஒரு கர்ப்பத்தை உருவாக்குறது. இந்த பாலியல் உறவு எப்படி வேணாலும் இருக்கலாம். நாங்கள் ரெண்டு பேரும் பிடிச்சி தான் கல்யாணம் பண்ணுறோம், நாங்கள் பிடிச்சி தான் உறவு கொண்டோம், ரெண்டு பேரும் சம்மதித்து முழு சம்மதத்தோட முழு ஒப்புரவோட ரெண்டு பேருக்கும் பிடிச்சி தான் நாங்கள் வந்து பாலியல் உறவு கொண்டோன்ற கர்ப்பங்கள் வந்தாலும் உங்கள் உடலை பாதிக்கும். ஸோ இதில் நீங்கள் ஒரு பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணாக இருக்கலாம், இல்லை இதற்கு காரணமான உங்கள் கணவராக இருக்கலாம். அந்த கணவர் இந்த மனைவியை நேசிக்கலாம். பதினாறு பதினேழு வயது உள்ள இந்த பெண்ணை ரொம்ப நேசிக்கலாம். இந்த பெண்ணுன்னு நீங்கள் நேசிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பதினெட்டு வயது கீழே உங்கள் திருமணமான திருமணத்தை தவிர்க்கணும். ஒருவேளை திருமணமானாலும் உங்கள் பெண், உங்கள் மனைவி இதற்கு தயாரான நிலை வந்த பிறகு தான் கர்ப்பமாகணும். இதை ஒவ்வொரு ஆணும் நீங்கள் உங்களுடைய முக்கியமான விஷயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நீங்கள் உங்கள் மனைவியை நேசிக்கிறீங்கன்னா உங்கள் மனைவி கஷ்டங்கள் பட்டு அவங்க உயிரிழப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிற விஷயத்தை கண்டிப்பாக செய்ய மாட்டீங்க. உங்கள் மனைவி கஷ்டப்படுற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்ய மாட்டீங்க. ஸோ இதனை ஒவ்வொரு ஆணும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ கண்டிப்பாக பதினெட்டு வயதுக்கு கீழே ஒரு பெண்ணிடம் உறவு கொள்ளும் பொழுது அதனால் ஏற்படும் பின் விளைவுகள் பெண்ணை மட்டும் பாதிக்கக்கூடாது, ஆணுக்கு இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு தேவை. ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லா தாய்மார்களும் ஆண்களும் நீங்கள் இதனுடைய பொறுப்புணர்ச்சியாக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், பதினெட்டு வயது கீழே பெண் கர்ப்பமாவதை தவிர்ப்பதற்கு இருவரும் சீரான இந்த ஒரு கட்டுப்பாடோடு இருக்கணும். ஸோ முக்கியமான கட்டுப்பாடு, பாலியல் உறவை பதினெட்டு வயது வரைக்கும் தள்ளி போட வேண்டும். இந்த பதினெட்டு வயது வரைக்கும் நீங்கள் பாலியல் உறவை தள்ளி போட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராது. பதினெட்டு வயதில் உங்களுடைய வாழ்க்கையின் எதிர்நோக்கே வேறு மாதிரி இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையை பற்றி பார்க்கிற உங்கள் பார்வையே வேறு மாதிரி இருக்கும். உங்கள் முடிவெடுக்கும் திறனும் சீராக இருக்கும். உங்களுடைய மெச்சூரிட்டியும் கரெக்டாக இருக்கும். உங்கள் உடல், மனம் எல்லாமே சீரான நிலையில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் எதிர்காலை பற்றி நல்ல ஒரு விழிப்புணர்வு இருக்கும். அப்போ உங்களால் பிளான் பண்ண முடியும். உங்களோட செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கும். முறையான தீர்மானம் எடுப்பதற்கான நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பீங்க. ஏன்னா இந்த அடலசன் ஏஜில் இதெல்லாம் கிடையாது. எல்லா ரிஸ்கி பிஹேவியர் இருக்கும். தேவையில்லாமல் போய் ஒரு பாலியல் உறவு கொண்டு பால்வினை நோய்கள் வரலாம், கர்ப்பம் வரலாம், இதனால் ஏற்படுற கர்ப்பப்பை பாதிப்பாகி செப்டிக் அபார்ஷன் ஆகலாம், செப்சிஸ் வரலாம், எத்தனையோ பிரச்சனைகள் வரலாம். உங்கள் எதிர்காலமே சீரழிஞ்சு போகலாம். ஆனால் ஒரு பதினெட்டு வயது வரைக்கும் இந்த பாலியல் உறவை நீங்கள் தள்ளி போட்டீங்கன்னா உங்களுக்கு சில கட்டுப்பாடுகளும் சில விஷயங்களில் உள்ள தெளிவுகளும் தீராக தெரியும். ஸோ கண்டிப்பாக பாலியல் உறவை பதினெட்டு வயது வரைக்கும் எடுக்காமல் இருப்பது முக்கியமான முதல் ஸ்டெப். இந்த முதல் ஸ்டெப்பை உங்கள் பெண்களுக்கும் உங்கள் ஆண் குழந்தைகளுக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு பேரண்ட்டும் சொல்லணும். இதுக்கு யார் சொல்லணும்? இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்து தேனியில் தான் இளகர்ப்பம், அதாவது டீன் pregnancy அதிகமாக இருக்குது. அங்கே இருக்கிறவங்க என்ன சமுதாய ரீதியாக சோஷியல் லெவலில் கீழே இருக்கவங்க, சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸில் குறைவாக இருக்கவங்க, இதை பற்றி தெளிவான நாலேஜ் இல்லாதவங்க. ஸோ அப்போ நம்ம இதுக்கு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். எங்கே? கிராமப்புறங்களில், படிப்பறிவில்லாத குடும்பங்களில், படிப்பறிவில்லாத இதை பற்றி வெளி சமுதாயம் தெரியாத மக்கள் தான் இன்றைக்கி நம்ம நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு இதை பற்றி விழிப்புணர்வு சொல்வது ஒவ்வொரு ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸ் மற்றும் ஒவ்வொரு கம்யூனிட்டி ரிலேட்டட் பீப்புளுக்கும் இதை பற்றி முக்கியத்துவமாக சொல்ல வேண்டும்.
இதை பற்றி விழிப்புணர்வு கிரியேட் பண்ணணும். ஒவ்வொருவரும் ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு தலைவராக இருக்கலாம், இல்லை கிராமத்தில் இருக்க ஒரு டீச்சராக இருக்கலாம், இல்லை கிராமத்தில் இருக்க ஒரு சுகாதார செவிலியராக இருக்கலாம், இல்லை கிராமத்தில் இருக்கிற ஒரு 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 சொசைட்டியாக இருக்கலாம். இவங்க அனைவரும் இதை பற்றி தெளிவாக சில முடிவுகளை எடுக்கணும். என்ன முக்கியமாக எடுப்பீங்க? எங்கள் ஊரில் பதினெட்டு வயசு கீழே உள்ள பிள்ளைங்களுக்கு இதை பற்றி தெளிவாக சொல்லுவோம். இது தவறு, பாலியல் உறவு கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாவது என்ன சொல்லுவாங்க? திருமணம் செய்யாதீங்கன்னு சொல்லுவாங்க. பதினெட்டு வயசு கீழே திருமணமாக பண்ணாதீங்க, நடத்த வேண்டாம், ரெண்டு வருஷம் கழித்து நடத்துங்க, அந்த குழந்தைங்க இருபது வயசு ஆகட்டும். இதை தடுத்துங்க. அவங்க வயது குறைவாக இருக்க திருமணத்தை எல்லாரும் தடுங்க. உங்கள் கிராமங்களில் தடுக்கும்போது உங்கள் பெண் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நீங்கள் பாதுகாக்கிறீங்க. இதில் இது போய் மாற்ற ஆணுக்கு சிறை தண்டனை வரும் பாஸ்கோ பாக்ஸோவில், அதையும் நீங்கள் தடுக்கிறீங்க. இது ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் தெளிவாக தெரிந்து செய்ய வேண்டிய விஷயம். இரண்டாவது முக்கியமான விஷயம், இந்த பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் இதை பற்றி தெளிவான நாலேஜ் கொடுப்பது யார்? உங்கள் பேரண்ட்ஸ் தான் பண்ணணும். இன்றைக்கி நிறைய பேர் எங்களுக்கு எப்படி டாக்டர் இதை பற்றி பேசுகிறது, இது எப்படி சொல்கிறது தெரியலம்பாங்க. சில கம்யூனிகேஷன் சொல்லலாம். ஒரு கிராமத்தில் இருக்க தாயாக இருந்தால் கூட அவங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சால், பெண்ணே நீ பருவம் அடைஞ்சிட்டேன்னா இது பருவம் அடைகிறது உனக்கு வந்து திருமணம் ஆகுனா உறவு வந்தால் குழந்தை பேர் பெறும், பாலியல் உறவு கொண்டால் ஒரு முட்டை வெளிவர ஆரம்பிச்சிச்சு, இதில் கர்ப்பம் தரிக்கும், இந்த மாதிரியான விஷயத்தை நீ செய்யக்கூடாது அப்படின்ற விஷயத்த சொல்லணும். எப்படி டாக்டர் அங்கே சொல்கிறதுன்னு சொன்னால், இதுக்கு சில சினிமாக்கள் பார்க்குறீங்க, டிவி சீரியல் பார்க்குறீங்க, பல அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறீங்க. அதை பற்றி வரும்பொழுது அதை தொடர்ந்து ஒரு கம்யூனிகேஷனாக சொல்லுங்கள். ஒரு பெண்ணுக்கு ஒரு ஒரு கா ஒரு காண்டமோட ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்க்கலாம் ஒரு ஒரு டிவியில். அப்போ பார்க்கும்போது அவர்களுக்கு பற்றி அதை சொல்லணும். இதில் வர்ற விளைவுகள் என்ன, இது எதை தடுக்கிறது, இதனால் வர்ற பிரச்சனை, இது அவங்களுக்கு எஜுகேட் பண்ணுறது அவங்கள செய்ய தூண்டுறதுக்கல்ல, அவங்களுக்கு தற்காப்புக்கு பற்றி தெரியணும். அப்போ அதே மாதிரி ஒரு கர்ப்பம் வருது, இந்த கர்ப்பம் ஏன் ஏற்படுகிறது, இதனால் வர விளைவுகள் என்ன, இது எப்போ நடக்கணும், இதுக்கு ஐடியல் வயது என்ன, இது எப்போ பண்ணால் வரும் அப்படின்ற ஒரு கான்வர்சேஷனை எளிமையான முறையில் சொல்லுங்கள். இதில் கூச்சப்படாதீங்க, தாய்மார்கள் கூச்சப்படாதீங்க, தா அம்மா அப்பா யாரும் கூச்சப்படாதீங்க. இது எப்படி உங்கள் பையனை ஆண் பையனுக்கு சொல்லுங்கள், உங்கள் பெண் குழந்தைகளுக்கு சொல்லுங்கள். எந்தெந்த சந்தர்ப்பங்கள் கிடைக்குதோ அந்த சந்தர்ப்பங்களில் சொல்லுங்கள். உங்களால் சொல்ல முடியல, உங்கள் பக்கத்து வீட்டு அக்கா இதை விட நல்லா படித்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்கள பேச வைங்க. என் பொண்ணுகிட்ட பேசுமா, அவளுக்கு கொஞ்சம் சொல்லிருமா, நாளைக்கு அவளுக்கு இந்த பிரச்சனை வந்து எதிர்நோக்கினானா அவளை கஷ்டப்பட்டால் அவள் குடும்பமே க கஷ்டப்படும், அவள் படிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும் நினைக்கிற தாய்மார்கள் நீங்கள் உங்கள் பக்கத்து வீட்டு அக்காட்ட சொல்லுங்கள், பக்கத்து வீட்டு பாட்டிகிட்ட சொல்லுங்கள். நீங்கள் இதை பற்றி பேசுங்க அந்த பொண்ணுகிட்ட, அடுத்த வீட்டு பொண்ணுகிட்ட. இது அப்போ அந்த பொண்ணு அந்த பொண்ணு கேட்கும். நீங்கள் இதை அட்வைஸாக சொல்லி ப்ரீச் பண்ணாதீங்க, இது பண்ணக்கூடாது அப்படி செய்யக்கூடாதுன்னு இல்லாமல் எப்படி சொன்னால் உங்கள் குழந்தைங்களுக்கு புரியுமோ. இன்றைக்கி நீங்கள் ஒரு கீரையை சாப்பிடுன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கீரை சாப்பிடு, இது சாப்பிடு, இது வேறு எதையும் சாப்பிடாது அப்படின்னு சொல்கிறது இல்லை. கீரையில் சத்து இருக்குமா, உனக்கு நல்லா கண்ணு நல்லா தெரியும், முடி நல்லா வளரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் குழந்தைங்க எடுத்துக்கோங்க, சின்ன குழந்தைங்க. அதே மாதிரி உங்கள் பெண் குழந்தைகளுக்கு இதை புரிய வைப்பதற்கான வழிமுறையை தெளிவாக சொல்லுங்க.
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் சொல்லும் போது ஒரு கருத்தோடு சொல்லுவீங்க. இதே நீங்கள் சொல்லலைன்னா அவங்க போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸை கேட்டோ இல்லை தெரியாதவங்கள்ட்ட போய் கேட்டால் தவறான முறையில் அவங்கள வழி நடத்திடுவாங்க. அந்த தவறான வழியில் நடத்தினா அதனால் வர்ற விளைவுகள் உங்கள் குடும்பத்தை தான் பாதிக்கும், உங்கள் பெண் குழந்தையை தான் பாதிக்கும். ஸோ நீங்கள் இதை முன்னிறுத்தி எடுத்து ஒவ்வொரு தாயும் தகப்பனும் இதனை தெளிவாக சொல்லணும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. இது நீங்கள் சொல்லலைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லி இது எப்படி சொல்லணும், பக்குவமாக சொல்லுமான்னு சொல்லணும். அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. இரண்டாவது, இதில் என்ன பண்ணலாம்? கண்டிப்பாக பாலியல் கல்வி, அதாவது செக்ஷுவாலிட்டி எஜுகேஷன். இன்றைக்கி உலக சுகாதார நிலையம் இந்த செக்ஷுவாலிட்டி எஜுகேஷனை பற்றி தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது வந்து அந்தந்த வயதுக்கேற்ற அளவில் இதை தெளிவாக சொல்கிறாங்க. அதனை சொல்லிக் கொடுக்கும் பொழுது இவர்களுக்கு தங்களுடைய உடலில் ஏற்படுற மாற்றங்கள் என்ன, ஏன்னா இந்த அடலசன்ட் ஏஜில் ஏற்படுற மாற்றங்கள் ரொம்ப தவிர்க்க முடியாதது. இதில் ஏற்படுற ஹார்மோன்னால ஒரு ஆப்போசிட் செக்ஸ் ஈர்ப்பு வரும், ஒரு ஆப்போசிட் செக்ஸை பார்த்தா சந்தோஷம் வரும், அவங்களோட பேசணும், பழகணும், உறவு கொள்ளணுன்ற எண்ணங்கள் வரலாம். இது இயற்கையின் தூண்டுதல். அவங்களுக்கே தெரியாமல் இந்த விஷயங்கள் தவறான விஷயம் தெரியாமல் கூட அதை செய்ய தூண்டும். ஏன்னா அந்த வயது அந்த ஹார்மோன் எஃபெக்ட் அப்படி இருக்கும். ஏன்னா நம்ம உடலில் ஏற்படுற ஹார்மோன் எஃபெக்ட் எல்லாரும் கோத்ரூ பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த காலகட்டத்தை எப்படி கடப்பது அப்படின்ற வழிமுறைகளை அவங்களுக்கு சொல்லணும், கட்டுப்பாடுகளே சொல்லணும். இந்த உணர்வு வந்தால் நீ எப்படி இதை வந்து மீளணும், இதை யார்கிட்ட சொல்லணும்னா என்கிட்ட வந்து சொல்லணும், உங்கள் அம்மாவோ அக்காவோ யாரோ ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணணும். அதன் மூலமாக உங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கிறீங்க, அவங்களுக்கு அறிவு கொடுக்குறீங்க, அவங்களுக்கு இதை கடந்து வருவதற்கான வழிமுறையின் நம்பிக்கையும் கொடுக்குறீங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. இதுதான் பாலியல் கல்வி சொல்கிறாங்க. இந்த பாலியல் கல்வியில் எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. செக்ஸ் பண்ணுறதுன்றதை யாரும் சொல்கிறதே இல்லை. இதனால் வர விளைவுகள் என்ன, இதனால் வர பிரச்சனைகள் என்னன்றதை தெளிவாக ஒரு டீச்சிங்காக சொல்லும் பொழுது அது தப்பு தவறுன்னு தெரியும். இன்றைக்கி ஒரு கரண்ட்டை தொடாதேன்னு சொல்கிறத ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபிசிக்ஸ் சொல்லி கொடுக்குற டீச்சர் சொல்லுவாங்க, இப்படி தொட்டால் ஷாக் அடிக்கும், ஷாக் அடித்தா அவன் ஹார்ட் ஃபெயிலியர் ஆகும், நீ செத்து போவ அப்படின்னு சொன்னால் அப்போ அவன் கரண்ட்டை போய் டச் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக பண்ணுவான். அதே மாதிரி ஒரு பாலியல் உறவுக்கான பின் விளைவுகள் என்ன, இது எந்த நாள் பண்ணணும், என்ன விஷயங்கள்ன்றதுக்கு பயாலஜிக்கலாக அவங்க சொல்லும் பொழுது ஒரு பயாலஜி டீச்சர் சொல்கிற விஷயத்தை அந்த பெண் குழந்தைகள், அது ஆண் குழந்தைகள் யோசிப்பாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இந்த வகையில் பாலியல் கல்வி கண்டிப்பாக ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்லேயும் ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ஒரு பத்து வயது பதினோரு வயதிலிருந்து ஒரு பதினெட்டு வயது வரைக்கும் அதனுடைய சிலபஸில் இன்க்ளூட் ஆகணும். அந்தந்த வயதுகளுக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் புரிந்து கொள்கிற விதத்தில் இதனை எல்லா விதமான நாடுகள்லையும் வளர்ந்த நாடுகள் எல்லாத்துலேயும் ப்ராக்டிகாலிட்டியில் இருக்கிறது. இன்றும் இதன் மூலமாக WHO சொல்லியிருக்க விஷயம் என்னென்னா, இதனை எடுத்துக்கொண்ட நாடுகள்லாம் முதல் பாலியல் உறவு கொள்கிற வயது பதினாலுலேருந்து பதினேழுக்கு மேலே ஆச்சுன்னு சொல்லியிருக்காங்க.
பெரிய பெரிய வளர்ந்த நாடுகளில். அப்போ நம்ம நாட்டில் எவ்வளோ தேவை? நம்ம நாட்டில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இவ்வளோ பெண்கள் இவ்வளோ ஆண்கள் இருக்கிற நம்ம நாட்டில், அடலசன்ஸ் இருக்கிற நாட்டில் இது கண்டிப்பாக தேவை. ஸோ பாலியல் கல்வி, செக்ஷுவாலிட்டி எஜுகேஷன் முக்கியமான ஒன்று. இதன் மூலமாக இதனை தெளிவாக சொல்ல முடியும், விழிப்புணர்வோடு சொல்ல முடியும், இதிலிருந்து பாதுகாக்க முடியும். இதற்கும் அடுத்த கட்டமாக கான்ட்ராசெப்ஷன், கருத்தடை முறைகளை நம்ம சொல்லணும். ஸோ இன்றைக்கும் வந்து குழந்தைகள், பெண்கள் எல்லாரும் பலரும் படிப்புக்கு, கல்விக்கு பல இடங்களுக்கு செல்கிறாங்க. பலவிதமான உறவு முறைகள் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகரித்திருக்க வருகிற காலகட்டங்கள். இன்றும் இந்த பாலியல் உறவு என்பது ரொம்ப சர்வசாதாரண நிகழ்வாக நடக்கிற விஷயம். சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இவற்றிலிருந்து இந்த பெண் குழையும் குழந்தைகளையும் பாதுகாப்பதற்கான வழிமுறைகளையும் சொல்லணும். முடியாத நிலையில் ஒருவேளை கர்ப்பம் தரித்தால் இதிலிருந்து வெளிவருவதற்கான வழிமுறையும் உண்டு. அதாவது சேஃப் அபார்ஷன், சேஃப் அபார்ஷன் இதை பற்றியும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இது தெரிந்த குடும்பத்தில் ஏற்படும் போது பல நேரம் குழந்தைங்க இது என்ன செய்யணும்னு தெரியாத நிலையில் தவறான விலையில் போய் அவங்க உடலுக்கும் மனதுக்கும் கர்ப்பப்பைக்கும் பழுதாக்கி விடுவாங்க. ஸோ அவர்களுக்கு தகுந்த வ வழிமுறையும் வேணும், ப்ராப்பரான கைடன்ஸ் வேணும். அது அபார்ஷன் முறைகளோ அல்லது அது கர்ப்பத்தை தொடரும் முறைகளோ, இல்லை சில நேரம் அறியாமல் அஞ்சு மாதம் ஏழு மாதம் கர்ப்பமாக இருப்பாங்க, தெரியாமல் கூட இருந்திருக்கும். எங்ககிட்ட எத்தனையோ பேஷண்ட் பார்த்துருக்கோம். வயிற்று வலின்னு வருவோம் குழந்தைங்க, பார்த்தா வயிற்றுல கர்ப்பம் ஒரு எட்டு மாதம் கர்ப்பம் இருக்கும். அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணுவதுன்னு தெரியாது. ஸோ அப்போ அதற்கான தீர்வுகளுக்கான பலவிதமான சென்டர்ஸ் இன்றைக்கி கவர்மெண்ட் சிஸ்டம், கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் நிறைய இருக்குது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதனை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. முடியாத நிலையில் தடுப்பு முறை முக்கியம். தவறான வழியில் செல்லாததற்கு தடுப்பு முறை முக்கியம். இரண்டாவது, ஒருவேளை தவறான நிலையில் விழுந்தாலும் பாதுகாப்பதற்கான வழிமுறைகளும் உண்டு. அதற்கும் மேற்பட்டு ஒரு சூழ்நிலைகள் வந்தால் அதனை சரி செய்வதற்கான வழிமுறைகளும் இருக்கிறது. ஸோ இதனை பார்த்து கொண்டிருக்க தாய்மார்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், இதனை பற்றி நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய சுற்றில் இருக்கிற எல்லா பெண்கள்கிட்டையும் சொல்லுங்கள், எல்லா தாய்மார்கள்ட்டையும் சொல்லுங்கள், எல் பெண் குழந்தைங்களையும் அதை பற்றி பேசுங்க. அவர்களுக்கு இதை பற்றி ஒரு விழிப்புணர்வை கிரியேட் பண்ணுங்கள். ஏன்னா இன்றும் இந்த பிரச்சனை அதிகமாக இருப்பது அர்பன் இல்லை, ரூரல் ஏரியாவில் தான். ஏன்னா இன்றைக்கும் சென்னை சென்னை மாதிரி இருக்க காஸ்மோபாலிட்டன் சிட்டியில் பாயிண்ட் செவன் பர்சன்ட் தான். ஆனால் இதே காஞ்சிபுரத்தில் ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் இருக்குது, இதே நாகப்பட்டினத்தில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. ஸோ கிராமப்புறங்களில் இன்னும் அதிகமாக இருக்குது. இதை பற்றி தெரியாத நிலையில், தவறான நிலைகளில் அறியாமல் போக்குறதுனால. ஸோ இதனை தடுப்பதற்கான வழிமுறை அனைவரும் இந்த டீன் pregnancyக்கு எதிராக, டீன் pregnancy ஒரு பெண் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது, ஒரு ஆண் இதற்கு காரணமாக இருக்கக்கூடாது. உங்கள் ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் இதை பற்றி தெளிவாக சொல்லி வளர்க்க வேண்டும். இது ஒரு தவறான விஷயன்றதை அவங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இதனை தவிர்ப்பதற்கு பாலியல் உறவுகளின் வயதை பதினெட்டு வயதுக்கு மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த ஆணும் இதனால் பாக்சோல ஏழு வருடம் கடுங்காவலுக்கு போக வேண்டியது வரும். அவனுடைய எதிர்காலமே போய்விடும். இந்த பெண்ணுக்கு அவளுடைய உடலே போய்விடும். ஸோ இதனை தெரிந்து இந்த டீன் pregnancy யை தடுப்போம், இதன் அளவை குறைப்போம், பதினெட்டு வயது கீழே திருமணம் செய்வதை தவிர்ப்போம். இது எல்லாவும் தெரிந்து இதனை சீராக செய்யும் செய்தால் நம்முடைய சமுதாயம் ஆண் பெண் இருவரும் நல்ல ஒரு அடலசன்ஸை கடந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வாங்க.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.